ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நல்ல பலன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உதாரணமாக எனக்கு வந்து கனவுல வந்து நாய் நாய் வர மாதிரி இருக்குது. அதாவது பைரவர் நாய் வர மாதிரி இருக்குது. ஏன்னா பைரவருடைய வாகனம் நாய் தானே இல்லையா? அப்படி நிறையா பேருக்கு தோணும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, நாய் துரத்துற மாதிரி இருக்குது, கடிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ பயம், நாயை பார்த்தாவே ஒரு பயம் இருந்துருக்கு, எனக்கு இது மட்டும் இல்லாத சாதாரணமாக லைஃப்லேயே ஒரு பயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற விஷயத்தை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸுக்கெல்லாம் டெய்லி ஃபுட்டு வைங்க, டெய்லி ஃபுட்டு வைங்க. இது விடாத தொடர்ந்து செய்து பாருங்கள். நீங்கள் போய் பக்கத்தில் கொடுக்கணும்னு நாங்கள் வச்சா அது சாப்பிட்டுக்கும். இப்படி நான் சொல்லி நிறையா பேருக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. லைஃப்பில் நிம்மதியே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இப்போ பெரிய நிம்மதி இருந்துட்டுருக்கு. வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு வேலை கிடைக்குது. ஏன்னா பைரவ பிரீதின்னு பேர் இதுக்கு. இது பைரவ பிரீதின்னு பேர். அவங்க காலை மாலை இரு வேலையும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பைரவ பிரீதி நீங்கள் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதனால் இது ஒரு சேவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா இது இதோடைய எனர்ஜி உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புண்ணியத்தில் மிகப்பெரிய புண்ணியம் இது புண்ணியம். இதை வந்து நீங்கள் தயவு செய்து செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். ஏன்னா நான் காசிக்கு போயிருக்கேன். இந்த காசிக்கு போகும்போது பார்த்துட்டிங்கன்னா அங்கே பைரவருடைய பீடத்துக்கு போகும்பொழுது நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக எப்படி அவங்களுக்கு தெரியும் தெரியாது, கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த நாய்கள் எல்லாமே சேர்ந்து சப்தம் போடும். அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுவாங்க. அந்த கோயிலுக்குள்ளேயே வரும், நம்ம மடியிலேயே படுத்துக்கும். ஆச்சரியமான விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும். அதோடைய பார்வை வித்தியாசமாக இருக்கும். ஸோ சம்திங் நம்மளுக்குள்ளேயே ஒரு பெரிய உள்ளுணர்வும் ஒரு பெரிய மாற்றங்களும் கொடுக்கும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு என்னை பற்றி தெரியும், நிறையா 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 அந்த காசி பிரயாணம் பண்ணியிருக்கேன். ஸோ பல வருஷங்கள் வந்து நான் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு அந்த பெரிய மாற்றத்தை நான் வந்து கண் கூடவே நான் பார்த்துருக்கேன். இதை நீங்கள் தயவு செய்து செய்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் நாய் இருந்து இறந்து போயிடுத்து, நம்ம வந்து வண்டியில் வாகனத்தில் இடிச்சிட்டோம்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த தோஷங்கள்லாம் உடனே இது கிளியர் ஆகும். ஏன்னா இது இப்போ இடப்பட்ட ஒருத்தவங்க வந்து ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது சொல்லியிருந்தாங்க, வீட்டில் ஒரு நாய் வளர்த்துருந்தேன், எங்கள் வீட்டில் ரொம்ப நன்னா இருந்தது, திடீர்னு அது போயிடுத்து, அது போனதுக்கப்புறம் நான் ரொம்ப லைஃபே ஒரு பெரிய தாறுமாறாக இருந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த மாதிரி எடுத்து சொன்னோடனே அவங்க டெய்லி போய் மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபுட் வைக்க ஆரம்பித்தாங்க. நான் ஒரு வேளை சொன்னேன், மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபுட் வைக்க ஆரம்பித்தாங்க. அது கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அப்போ எங்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் ஒரு வருஷம் ஆனது மிகப்பெரிய மாற்றம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ முந்தி வந்து ஒரே ஒரு டாக் மட்டும் இருந்தது நான் சொன்னேன். இப்போ எனக்கு சாயந்தரம் காலையில் ஏன்னா எங்களை நிறையா பேர் எதிர்பார்க்குறோம், எங்கேயோ வெளியூர் போயிட்டால் கூட யாராவது விட்டாது நாங்கள் வந்து வச்சுருவோம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தேய்பிறை அஷ்டமி கிட்டத்தட்ட பன்னெண்டு அஷ்டமி அட்டன் பண்ணிட்டேன், அப்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பலன்கள் கொடுக்கும்னு சொன்னேன். எஸ், அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய பலன்கள் கொடுத்தது. ஸோ ஆக இன்றைக்கி பைரவ பிரீதி, இந்த பைரவர் பிரீதின்னு சொல்கிற பைரவருடைய வாகன பிரீதி நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். ஆன்மீக தகவலில் பல்வேறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி டீம் வந்து ரொம்ப அழகாக வைதிக வாஸ்து போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம டீம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு உடனே ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா, பொருத்தமெல்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவாலும் தாராளமாக seven three nine seven three nine four eight two nine இந்த நம்பர் எல்லாத்துக்கும் மனப்பாடமே ஆகிடுது. அஸ்ட்ராலஜராக இருந்துருக்க நானும் உங்கள் டீமில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன் double nine five two three zero six triple one இந்த எண்ணுக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சென்டர்ஸில் வந்து நம்ம வந்து சார் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க மாட்டேங்கிறதே சார் அப்படின்னு நிறையா பேர் புக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப பிஸியாக ஸ்கெட்யூலில் இருக்கங்காட்டி அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இங்கேயே இருந்து பார்க்குறாங்க. பெஸ்ட் அஸ்ட்ராலஜர்ஸ் இங்கேயே இருந்து பார்க்குறாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து கூட பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உடனே ஃபோன் அப்பாயின்மெண்ட், இமீடியட் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டே நம்ம வந்து உடனே குறித்து கொடுக்குறோம். ஒரு நாளுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து குறித்து கொடுக்குறோம். அதனால் தாராளமாக உங்களுடைய கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். சார் இதெல்லாம் இப்போ அஸ்ட்ராலஜர்ஸ் பார்க்குறாங்க, எல்லா பேப்பர்ஸும் எங்கிட்ட வரும், எல்லா பேப்பர்ஸும் எங்கிட்ட வரும். அப்போ என்னுடைய ஆய்வில் கண்டிப்பாக இருக்கும். சரி, மீண்டும் சந்திப்போம். வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நன்றி, நமஸ்காரங்கள்.